அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு உயரிய வாழ்விற்கான உந்து சக்தி அதை பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு மனிதனிடமும் ஆற்றலும் திறனும் புதைந்து கிடக்கின்றது. அவ்வாறு புதைந்து கிடக்கக்கூடிய ஆற்றலை அறிந்து கொள்வதற்கு தன்னம்பிக்கையே ஊன்றுகோல். தன்னம்பிக்கை இல்லாத எந்த ஒரு மனிதனும் தன் திறனை அறிய மாட்டார். ஆஞ்சநேயருடைய பலம் ஆஞ்சநேயருக்கு தெரியாது. அதுபோல தன்னை அறிவதற்கு ஒரு சிறுகதை கூறுகிறேன். ஒரு அழகான தென்னை மரத்துல காக்கை ஒன்று கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அவ்வாறு கட்டிய கூட்டுல பறவை அரசனாகிய வல்லூறு முட்டை போட்டு இருந்தது. அந்த அழகான அந்த தென்னை மரத்துக்கு கீழே அந்த வேர் பகுதியில குப்பை கொட்டப்பட்டிருந்தது. அந்த குப்பையில ஒரு கோழி முட்டை போட்டிருந்தது. தென்னை மரத்தில் உள்ள அந்த வல்லூருவின் முட்டையானது எதிர்பார்த்த விதமாக அடித்த காற்றுல அசைந்து கீழே குப்பையில விழுந்தது. அந்த கோழியும் அந்த பெட்டை கோழியும் அது தன் முட்டை என கருதி அடைக்காத்து குஞ்சு பொரித்து இரை தேட அழைத்து சென்றது. அச்சமயம் வானத்துல வல்லூர் ஒன்று வட்டமிட்டு கொண்டிருந்தது. இந்த கோழிகளை பார்த்த உடனே அந்த கோழி குஞ்சுகளை அபகரிக்க எண்ணியது. அப்போது இந்த கோழி குஞ்சுக்கு கூட இருந்த இந்த வல்லூருவின் குஞ்சு பயந்து நடுங்கி ஓரிடத்துல அமர்ந்து, இறைவா, என்னை ஒரு வல்லூருவின் குஞ்சுவாக படைத்திருந்தால் நானும் இந்த வல்லூருவ மாதிரி வானில் வட்டமிட்டு பறந்திருப்பேனே, என்னை நீ ஒரு கோழி குஞ்சாக அல்லவா படைத்திருக்கிறாய் என்று பயந்து நடுங்கியது. அந்த வல்லூருவின் பறவை குஞ்சுக்கு தான் ஒரு வல்லூரு என்று அறியவில்லை. இவ் அறியாமையால் தன்னை ஒரு கோழி குஞ்சு என்று பயந்து அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தது. அதுபோல நம்மில் பலரும் நம் உண்மை திறனை அறியாமல் சாதிக்க முடியாத சாதாரண மனிதர்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் ஆற்றலை உணர்வீர்களே ஆனால் நீங்களும் வல்லூரை போல ஆற்றலை பயன்படுத்தி புகழின் உச்சிக்கு செல்ல முடியும் என்பதை இக்கதை உணர்த்துகிறது. இதையே திருமூலர் தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே என்று கூறுகிறார். என்றும் நமக்கு எதிரி நாமே என்பதை உணர்த்தும் வகையில் தானே தமக்கு பகைவனும் நட்டானும், தாமே தமக்கு இம்மையும் மறுமையும், தாமே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும், தானே தமக்கு தலைவனுமாமே என்று கூறுகிறார். எனவே நாம் தன்னை அறிந்தால் தலைவனாகலாம். நன்றி.